வணக்கம். கடக ராசிங்க 2026வது வருஷம் கடக ராசிக்கு இருக்கக்கூடிய பொதுவான பலன்களை பார்ப்போம். முதல்ல இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் இப்போ மிதுனத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். வக்ரமாக இந்த டிசம்பர் மாசம் வரைக்கும் கடகத்துல இருக்கிறார். அடுத்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு பிறகுங்க இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் கடக ராசிக்கு ஜென்மத்திலேயே வருகிறார். ஜென்ம ராமர் சீதையை சிறை எடுத்ததும் இது நாள் வரைக்கும் நீங்க உங்களுடைய சம்மன்களுக்கு கட்டணம் செலுத்தாம இருந்தீங்கன்னா, சம்மன்கள் ஏதாவது பண்ண அது சரி பண்ணாம இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பா பண்ணிருங்க. வருமான வரி துறைக்கு ஏதாவது நீங்க கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா அதை வந்து சரி கட்டிடுங்க. எந்த விஷயத்திலையும் இப்போ பாக்கி வைக்காதீங்க. அழிக்க, அதாவது கேட்காத கடன், பார்க்காத பயிர், கேட்டு வாங்காத கடன், இதெல்லாம் வந்து கைக்கு வந்து சேராதுன்னு சொன்னாங்க. இந்த காலத்துல அவ்வளோ நிதானமாக இருக்க வேண்டியதுங்க. நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை சதவீதம் உங்களுக்கு கடகராசிக்கு நன்மையான பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40%. நீங்க வேலைக்கு போறீங்க, உத்தியோகத்துக்கு போறீங்க, பெரிய பிரம்மாண்டமான உத்தியோகம், பெரிய வியாபாரம், எப்படி தெரியுங்களா போயிட்டு வரீங்க? ஏன் பொழுது வெடிக்கிறது, ஏன் நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு தான் பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. மனசுல வந்து ஒரு பொழுது முடிவு பெறாத ஒரு ரொம்ப விசனமான, ரொம்ப விரக்தியான ஒரு சூழல்ல இருக்கிறீங்க. இந்த வேலைக்கு நான் போய் தான் ஆகணுமா, ஒரு சொற்பமான ஒரு சம்பளத்துக்காக வேண்டி இப்படி நான் மாடா உழைத்து மண்வெட்டியாய் தேய்ந்து கொண்டு இருக்கிறேன்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய காலங்க கடகராசிக்காரங்களுக்கு. அதாவது கடல்ல குதிச்சாச்சுங்க, கரை நீந்தி கரை சேரக்கூடிய காலம். கண்டிப்பா நீங்க கரை சேர்ந்துருவீங்க. கடகராசின்றது சாதாரணமான ராசி இல்லைங்க. எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு ராசி. அந்த வீட்டுல தாங்க குரு உச்சம் பெறுகிறார். குரு வந்து தான் இருக்கும் இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு ரொம்ப பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடகராசிக்காரங்களுக்கு அவர் 5, 7, 9வது வீட்டை பார்க்குறாரு அப்படின்னா அந்த பாக்கியமான இடங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரக்கூடியதா இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கும். ஏன்னா குரு பார்வை பெறுகிறார். ராமர் வந்து சீதையை இழந்தாருங்க. இருந்தாலும் போரிட்டு திருப்பி சீதையை வென்று திருப்பி ராஜாவா அமர்ந்தார். இன்னைக்கு நம்ம ராமரை பத்தி உலகமே போற்றி துதிபாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையில ஒரு சகாப்தத்தை கொடுக்கக்கூடியது தான் அந்த கடகராசிங்க. அதனால கண்டிப்பா வெற்றி இருக்கும். இப்ப நடக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு ஒரு பரீட்சைன்னு நினைச்சுங்க. இந்த பரீட்சையில நீங்க வெல்வீங்களா? கண்டிப்பாக திட்டவட்டமாக வெல்வீங்க. என்ன பண்ணலாங்க? கடகராசிக்கு ராசியாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரன். சந்திரமா மனுஷோ ஜாதகா. சந்திரனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ரத்தினம் என்னன்னு பாத்தீங்கன்னா முத்துங்க. பொதுவாக ஆண்கள் வந்து முத்துக்களை அவ்வளோ அந்த வீரியம் த்துக்காக வேண்டி அணியிறது கிடையாது. ஆனா கடகராசிக்காரங்களுக்கு இன்னொரு ரத்தினம் ரொம்ப சிறந்த பலனை பண்ணுங்க. குருவினுடைய ரத்தினமாகிய கனக புஷ்பராகம். பாருங்க, கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில தான் வரும்.
குரு உச்சம் பெறக்கூடிய வீடு கடகராசியாகத்தான் இருக்கும். அந்த கடகராசியில குரு உச்சம் பெற்றா அவர் ரொம்ப பராக்கிரமாக இருக்கிறார் அப்படின்ற அர்த்தங்க. அவரை வந்து யாராலுமே அசைக்க முடியாது. ஏன்னா இயற்கையிலேயே அவருக்கு மங்களமான சுப கிரகம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அதுனா கடகராசிக்காரங்க கனக புஷ்பராகம் உங்களுடைய ஆள்காட்டி விரல்ல அணியிறது நல்லது. பெண்களாக இருந்தால் நீங்க எவ்வளோ முத்து மாலை வாங்கி அணியிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். அம்பாள் வழிபாடுங்க கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களை கரை சேர்க்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க அம்பாள் வழிபாடு. அதுலேயும் மகாலட்சுமி வழிபாடுங்க. சரியா வெள்ளிக்கிழமையில ஸ்ரீ சூக்தம் சொல்லி இந்த அம்பா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதை தவற விடவே விடாதீங்க. சும்மா குங்குமத்துல கூட அர்ச்சனை பண்ணலாம், உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது நீங்க இந்த கடகராசியில பிறந்தீங்க புதன்கிழமையில கொஞ்சம் துளசி, நீங்க துளசி வைத்து பெருமாளுக்கும் சீதைக்கும் அந்த ராமருக்கும் சீதைக்கும் வழிபாடு பண்ணுங்க. இது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையை கடந்து செல்வதுக்கு எது சிறப்பாக இருக்கும்? பெருமாள் கையில சுதர்சனம் இருக்கு இல்லைங்க, சுதர்சன ரட்சைங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுதர்சன ரட்சையோடு சேர்த்து இந்த லலிதா பரமேஸ்வரி ரட்சை அல்லது இந்த வேலை உத்தியோகத்துக்காக வேண்டி ஒன்று ஸ்ரீ வித்யா ராஜகோபால ரட்சைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் சேர்ந்து நீங்க கண்டிப்பாங்க உங்களுடைய வேலையில வந்து இப்போ நீங்க வந்து ஏன் இந்த நாற்காலியில போய் உட்கார்றோம், ஏன் ஆஃபீஸுக்கு போறோம், என்னத்துக்கு வேண்டி இவ்வளோ ஃபைலுக்கெல்லாம் புரட்டிக்கிட்டா கிடக்குறோம், உளுந்து பலறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையே மாறி அப்படியே தலைகழுதாக மாறி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. ஏன்னா பெருமாளுடைய அந்த சுதர்சன சக்கரத்துக்கும் அந்த அவருடைய இந்த ராஜகோபால ரட்சைக்கும் வந்து அவ்வளோ ஒரு பலம் இருக்குதுங்க. முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க உங்களுக்கு தோல்வியே கிடையாதுங்க. ராமர் தோக்கலைங்க, நீங்க எப்படி தோப்பீங்க? கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி வெற்றி நிச்சயமாக இருக்கும். 2026வது வருஷத்தை நீங்க கடந்து போவீங்க. மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை நீங்க கண்டிப்பாக அடைவீங்க. நன்றி.